தூத்துக்குடியில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் கிறிஸ்மஸ்னாவே ரொம்ப ஸ்பெஷலான இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் பாசிப்பயிறு இல்லைன்னா பாசி பருப்பை வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்துட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு முடி துருவன தேங்காயும் சேர்த்து அதையும் நல்லா கலர் மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கிட்டு அது கூட கொஞ்சமாக எள் சேர்த்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பல்ஸில் வந்து ஒரு சுற்று சுற்றி மாவோட சேர்த்து எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே பேனில் முக்கால் கப் பொடிச்ச கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு கூட ஏலக்காத்தூள் ஒரு சிட்டிகை உப்பெல்லாம் சேர்த்து இப்போ இந்த கருப்பட்டி பாகையும் நல்லா வடிகட்டி சுற்றோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு சின்ன சின்னதாக உருட்டி ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சிருங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்தி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் வந்து முக்கால் கப் அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சமாக மைதா மாவு, ரெண்டு சிட்டிகை உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூளாம் சேர்த்து ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து உருட்டி வச்சிருக்க உருண்டை வந்து மூணு மூணாக எடுத்து மொத்தமாக மாவுக்குள்ள முக்கிட்டு எண்ணெயில் போட்டு ஒரு பக்கம் நல்லா செவந்தோடனே அடுத்த பக்கம் திருப்பி போட்டு எண்ணெயில இருந்து வெளியே எடுத்தீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்ல கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் முந்திரி கொத்து ரெடி.